கச்சதீவை ஒருபோதும் நான் விட்டுக் கொடுக்க மாட்டேன் என்று சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்களுக்கு பதிலடி கொடுக்கும் முகமாக கச்சதீவை ஒருபோதும் விட்டுக் கொடுக்க மாட்டேன் என்று சொல்லி இன்றைய தினம் யாழ்ப்பாண விஜயத்தின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் சொல்லி இருக்கின்றார். அதே நேரம் பார்த்தீர்கள் சொன்னால் தற்போது வரை கணேமுல்ல சஞ்சீவ் அவருடைய கொலை வழக்குல மிகப்பெரிய ஒரு சந்தேக நபராக தேடப்பட்டு வந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய இசாரா செவ்வந்தி தற்போது எங்கிருக்கிறார் என்பது தொடர்பாக ஒரு விடயம் ஒன்று தகவல் ஒன்று கிடைத்திருக்கின்றது. அந்த விடயம் தொடர்பாகவும் அதே நேரம் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு மகிந்த ராஜபக்ச போர் நிறுத்தத்தை அறிவித்துமே தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் போர் நிறுத்தத்தை செய்யவில்லை என்று சொல்லியுமே ஒரு விடயம் ஒன்றை சரத் பொன்சேகா அவர்கள் சொல்லியிருக்கின்றார். அவை எல்லாவற்றையும் தொகுத்து இந்த காணொலியில நாங்கள் பார்க்க போகின்றோம். நேரடியாகவே காணொலிக்குள்ள போவோம். முதலாவதாக கச்சதீவை மீட்டு தரும்படியாக, அதாவது கடந்த சில தினங்களுக்கு முன்பதாக மதுரையில இடம்பெற்றிருந்த தமிழக வெற்றி கழகத்தினுடைய மாநாட்டில இரண்டாவது மாநாட்டில தல தலைவர் விஜய் அவர்கள் ஒரு கோரிக்கை ஒன்றை விடுத்திருக்கின்றார். அதாவது தமிழக மீனவர்கள் பலர் இலங்கை இராணுவத்தினரால கொல்லப்பட்டு வருகின்றார்கள், அவர்கள் வந்து பாதிக்கப்படுகின்றார்கள், அவர்களுடைய கடற்தொழில் உபகரணங்கள் எல்லாமே அபகரிக்கப்படுகின்றன, அவர்கள் பாதிக்கப்படுகின்றார்கள். ஆகவே அவர்களுக்குரிய தீர்வினை பெற்றுக் கொடுக்க கச்சதீவை மீட்டு தாருங்கள் என்று சொல்லி நரேந்திர மோடிக்கு வந்து விஜய் அவர்கள் ஒரு கோரிக்கையை முன்வைத்திருப்பார். இந்த கோரிக்கை பார்த்தீங்கன்னு சொன்னால் சமூக இலங்கையினுடைய ஊடகங்களையும் பிரதான ஊடகங்களையும் சமூக வலைதளங்களையும் வந்து அதிக கண்டனத்திற்கு உள்ளாகி இருந்தது. அரசியல் தலைவர்கள் பகுதிகளில் இருந்துமே கண்டனங்கள் எழும்பியிருந்தன. இந்த நிலையில இன்றைய தினம் யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் மேற்கொண்டிருந்த அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள், நான் மக்களுக்காக இந்த கச்சத்தீவினை பாதுகாக்கக்கூடிய எல்லா வேலைகளையும் செய்வேன் என்று சொல்லியும் எந்த செல்வாக்கிற்குமே அடிபணிய மாட்டேன் என்று சொல்லியுமே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் சொல்லி இருக்கின்றார். உங்கள் எல்லோருக்குமே தெரியும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டே இந்த கச்சதீவு இலங்கைக்கு உரிமையானதாக கை கைச்சாத்திடப்பட்டிருந்தது. ஆகவே மீண்டும் மீட்டுக் கொடுக்கும்படியாக விஜய் கோரி இருந்தார். அந்த கோரிக்கைக்கு வந்து உடன்பட மாட்டோம் என்று சொல்லியும் கச்சதீவு இலங்கைக்குரியது சொல்லியும் அதனை விட்டுக் கொடுக்க மாட்டோம் என்று சொல்லியும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்கள் குறிப்பிட்டிருக்கின்றார். இப்படியாக அவர் சொன்னதோடு மாத்திரமல்லாமல் இன்றைய தினம் கச்சதீவுக்கும் ஒரு விஜயம் மேற்கொள்ள இருப்பதாக செய்திகள் வெளியாகி இருந்தன. தொடர்ச்சியாக அவர் யாழ்ப்பாணத்தில குடிவரவு குடியகழ்வு குடியகல்வு திணைக்களத்தினையுமே அவர் திறந்து வைத்திருந்தார். இப்படியாக ஜனாதிபதியினுடைய விஜயம் இவ்வாறு இன்றைய தினம் மேற்கொள்ளப்பட்டிருந்தது. அவருடைய இன்றைக்கு பேசுபொருளான விடயமாக இந்த கச்சதீவு தொடர்பான விடயத்திற்கு ஒரு பதில் கொடுத்தது வந்து ஒரு மிகச்சரியான மக்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு மிக பொருத்தமான தகவலாக இருந்திருந்தது. அடுத்த விடயம் என்னன்னு சொல்லி பாக்கல, இசாரா செவ்வந்தி உங்கள் எல்லோருக்குமே தெரியும். நீதிமன்றத்துக்குள்ள வைத்து கொலை செய்யப்பட்ட கனேமல சஞ்சீவனுடைய கொலை வழக்கில் துப்பாக்கியை கைமாற்றியதாக சொல்லப்படுகின்ற இந்த இசாரா செவ்வந்தி இன்றைக்கு வரைக்குமே தேடப்பட்டு வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய சந்தேக நபராகத்தான் இருக்கின்றார். இப்படி இருக்கையில கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்பாக இந்தோனேசியாவில வைத்து இந்த கெகல் பத்திர பத்மே அதே நேரம் கொமாண்டோ சாலிந்து உட்பட்ட ஆறு சந்தேக நபர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருந்தார்கள். அவர்கள் தற்போது இலங்கைக்கு அழைத்து வரப்பட்டு இலங்கையினுடைய குற்றப்புலனாய்வு பிரிவினரால் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருகின்றார்கள். அந்த விசாரணையில இந்த இசாரா செவ்வந்தி தொடர்பாக ஒரு சில விடயங்கள் வந்து கிடைத்திருக்கின்றன. அது என்ன விடயம்னு சொல்லி பார்க்க, இசாரா செவ்வந்தி தற்போது துபாய்க்கு தப்பி சென்றுள்ளதாக தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. அதன் அடிப்படையில இசாரா செவ்வந்தி இலங்கையில் இல்லை என்ற ஒரு விடயம் வந்து கிடைத்திருக்கின்றது. அதாவது தற்போது சில நிறைய செய்திகள் வந்து வந்திருந்து அவர் இலங்கைக்குள்ளதான் இருக்கிறார் சொல்லியும் இந்தியாவுக்கு தப்பி சென்று விட்டார் என்ற மாதிரியான நிறைய விடயங்கள் வந்து மாலைத்தீவுக்கு போயிட்டாருன்னு சொல்லி தற்போது கிடைத்திருக்கக்கூடிய விடயம் என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா என்றால் அவர் துபாய்க்கு தப்பி சென்று விட்டதாக, அதாவது இந்த குழுவினர், இந்த கொலையுடன் சம்பந்தப்பட்ட குழுவினரே தகவல்களை வழங்கி இருக்கின்றார்கள். பார்ப்போம், இசாரா செவ்வந்தி கைது செய்யப்படுவாரா என்பது வந்து ஒரு மிகப்பெரிய கேள்வியாகவே இருக்கின்றது. ஏன்னு சொல்லி பார்க்கல, இந்த கொலை சம்பவத்தோட கெகல் பத்ர பத்மே கொமாண்டோ சாலிந்தோ எல்லாரும் சம்பந்தப்பட்டவர்கள் என்றாலும் அவர்கள் கண்ணுக்கு தெரியாமல் இந்த திட்டங்களை வகுத்தவர்கள். ஆனால் நீதிமன்ற வளாகத்திற்குள்ளேயே மிக நெருக்கமாக சென்ற ஒரு நபர் இசாரா செவ்வந்தி. ஆனால் இன்றைக்கு வரைக்கும் எல்லோர் கண்களையும் மண்ணை தூவிவிட்டு தப்பித்துக் கொண்டே இருக்கின்றார். இவர் கைது செய்யப்படுவாரா? இந்த வழக்கினுடைய அடுத்த கட்ட விசாரணைகள் எவ்வாறாக இருக்கும் என்ற விடயங்களையும் நாங்கள் தொடர்ச்சியாக பொறுத்திருந்து பார்ப்போம். மற்ற விடயம் என்னன்னு சொல்லி பாக்கீங்கள, அதாவது மகிந்த ராஜபக்ச, அதாவது முன்னாள் ஜனாதிபதி மகிந்த ராஜபக்ச அவர்கள் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுல போர் நிறுத்தத்தை அறிவித்திருந்தாலுமே கூட, அதாவது அவர் போர் நிறுத்தத்தை என்னத்திற்காக சொல்லியிருந்தார் என்றால், போர் நிறுத்தத்தை அறிவித்து தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனை தப்பித்துக் கொள்வதற்கான வழிகளை அமைத்துக் கொடுத்ததாகவும், ஆனால் அவர் தப்பித்து செல்வதை விடுத்து அதற்கு பதிலாக தங்களுடைய பாதுகாப்பு படையினர் மீது தாக்குதலை நடாத்தினார் என்று சொல்லி சரத் பன் பொன்சேகா அவர்கள் சொல்லி இருக்கின்றார். இந்த தாக்குதலால கிட்டத்தட்ட ஐநூறு போர் வீரர்கள் வரையில வந்து கொல்லப்பட்டனர் என்று சொல்லி சரத் பொன்சேகா அவர்கள் சொல்லி இருக்கின்றார். ஆகவே இவர் வந்து தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்கள் போர் நிறுத்தத்தை விரும்பாமல் படை வீரர்கள் மீது தாக்குதல்களை நடாத்தினார் என்று சொல்லியுமே அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதன் அடிப்படையில அவர் இறுதியாக ஒரு விடயம் ஒன்று சொல்றார். என்னென்றால், மகிந்த ராஜபக்ச அவர்கள் போரை முடிவுக்கு கொண்டு வந்தேன், போரை முடிவுக்கு கொண்டு வந்தேன் என்று சொல்லி சொல்லாமல் எவ்வாறு போரை முடிவுக்கு கொண்டு வந்தேன் என்பதை தெளிவாக சொல்லும்படியாக ஒரு சவாலாகவே சரத் பொன்சேகா அவர்கள் வந்து சொல்லி இருக்கின்றார். இந்த விடயத்துல நாங்கள் பொதுவாக பார்க்கக்கூடிய விடயம் என்று சொல்லி பார்க்கல, ஒரு ஒரு வீரனை ஒரு நாட்டினை பார்த்து சொல்லி சொன்னால் வீரத்தினால் அல்லாமல் துரோகத்தினால் அளித்த வரலாறு எங்கள் எல்லோருக்குமே தெரியும். இதன் அடிப்படையில இவர்கள் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரன் அவர்களை தப்பித்து செல்வதற்கு இவர்கள் வழி வழி சமைத்து கொடுத்தார்களாம் போர் நிறுத்தத்தினை செய்வதென்று சொல்லி சொல்லுகிறார்கள். இவையெல்லாம் எவ்வளவு தூரம் உண்மையான விடயங்கள் என்பது வந்து நிச்சயமாக கேள்விக்குறியான ஒரு விடயமே. ஏனென்றால் எங்களுடைய வரலாறுகளும் எங்களுடைய வீரம் வீரமும் எங்களுடைய வீரர்களுடைய வீரம் வந்து எங்கள் எல்லோருக்குமே தெரிந்த ஒரு விடயமாக இருக்கையில சரத் பொன்சேகா இப்படியாக ஒரு விடயத்தினை சொல்லி இருக்கின்றார். சொல்லிக்கொண்டு இன்னும் ஒரு செய்தி தொகுப்பு காணொலியோடு நான் உங்களை சந்திக்கின்ற நான் உங்களுடைய Suvanya.